நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இடத்துல கேட்கப்படுது, ஐயுல் அமாலி அஃலல், அமட்களில் எது சிறந்தது யா ரசூலல்லாஹ் என்று கேட்கப்படும். நம் பெருமானார் சொன்னார்கள், ஈமானும் பில்லாஹி வரசூலிஹி, அல்லாவையும் அல்லாட தூதரையும் ஈமான் கொள்ளுதல் என்றார்கள். மறுபடியும் அதுக்கு பின்னுக்கால எது என்று கேட்கப்படும். நம் பெருமானார் சொன்னார்கள், ஜிஹாதுன் ஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிதல், ஜிஹாத் செய்தல் என்றார்கள். அதுக்கு பின்னுக்காலே மறுபடியும் கேட்கப்படுது என்ன என்று பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஜ்ஜும் மபுரூருன், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டார்கள். இதுவும் சிறப்புக்குரிய அமல்களில் ஒன்றாக அமைந்து விடுகிறது. பல்லாயிர வருடங்களுக்கு முன்னாலே ஹஸ்ரத் இப்ராஹிம் அலிசலாம் அன்னவர்களின் மூலம் உலக மக்களை ஹஜ்ஜுக்கு வருமாறு அல்லாஹ் அழைப்பு கொடுத்தான். அந்த அழைப்பை பெற்றவர்கள் இன்று வரை போய்கொண்டே இருக்கிறார்கள். கியாமத்து நாள் வரையும் இந்த உலகத்திலே தொடர்ந்து நடைபெறுகிற புகழ் பெற்ற அமல், புகழ் பெற்ற இபாதத் ஹஜ் என்கின்ற இபாதத்தாகும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அதே கட்டளை வந்தது. வஅஸிம் ஃபின்னாசி பில் ஹஜ், மக்களுக்கிடையே ஹஜ்ஜை அறிவிப்பு செய்யுங்கள், அழைப்பு கொடுங்கள். நாலா பக்கம் இருந்தும் வருவார்கள், கால்நடையாகவும் வாகனத்தவர்களாகவும் வருவார்கள், ஒவ்வொரு சந்து பொந்துகளிலும் இருந்தெல்லாம் வருவார்கள். ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்ட இந்த குர்ஆனுடைய வசனம் சூரா ஹஜ் என்ற அத்தியாயத்திலே பதிவாயிருக்கிறது. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் அழைப்பு, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இரண்டாவது அழைப்பையும் ஏற்றுக்கொண்டவர்கள், செவியேற்றவர்கள். தங்களுடைய ஹஜ்ஜுக்காக வேண்டி ஆண்டுதோறும் பயணம் படுகின்ற இந்த நேரம் நாம் ஹஜ் இபாதத் குறித்து, அதன் அகமியத்தை குறித்து, அங்கே இருக்கின்ற புனித ஸ்தலங்களை குறித்து, எதனால் அந்த இடத்திற்கு போக வேண்டும் என்கிற மகோனதம் குறித்து எல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். ஹஜ் உலகத்திலே முஸ்லிம்கள் மாத்திரம் இல்லாமல் மார்க்கம் தனித்துவம் பெற்றிருக்கின்ற ஒரு மாபெரும் வலைப்பின்னல், அது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க். உலகத்தில் எந்த சமயத்தவர்களுக்கும் இப்படி ஒரு சங்கமும் கிடையாது. ஒரு நாட்டிலே இருக்கிற ஒரு சமயத்தை சார்ந்தவர்கள் எங்காவது ஒரு வழிபாட்டு தலத்திலே கூடுகிறார்கள், ஒரு மாநிலத்தில் அல்லது ஒரு நாட்டில். ஆனால் உலகத்திலே இருக்கிற அந்த சமயத்தை சார்ந்த அத்தனை பேரும் எல்லா பக்கம் இருந்து வந்து கலந்து உலகம் ஒரு இடத்தில் சங்கமிக்கிறது என்றால் அது ஹஜ் மாத்திரம்தான். அது இஸ்லாமிய மாநாடு மட்டுமல்ல, மனித குலத்தினுடைய ஒரு கிடைத்த ஒரு சங்கம் என்று சொல்ல முடியும். இந்த பாக்கியம் வேறு யாருக்கும் இல்லை, எங்கும் இல்லை.
சாதாரண கடமை அல்ல ஹஜ் என்பது. போகாதவர்கள் போவதற்கு ஆசைப்படுவதற்கும் போனவர்கள் மீண்டும் மீண்டும் போக வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கும் பின்னால் அர்த்தமுள்ள ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் உண்டு. வரலாற்றிலே இருக்கிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புலர் நிர்மாணம் செய்து கஅபத்துல்லாவை அல்லாஹ்வுக்கு அர்ப்பணித்த அந்த நாளிலிருந்து இன்று வரை தவாஃப் நிற்கவில்லை. யாரோ ஒருவர் சுற்றுகிறார்கள், எங்கே ஒருவர் கஅபத்துல்லாவை சுற்றுகிறார்கள். பல முறை கேள்விப்பட்டிருக்கலாம், வெள்ளம் தவாஃப் சுற்றும் இடத்திற்கு வந்தபோது மனிதர்கள் இல்லாததால் நடந்து சுற்றுவதற்கு ஆள் இல்லாத போது சில சஹாபிகள் நீச்சலிலே சுற்றினார்கள் 7 முறை. முதல்ல காபா காலியாக இருந்ததாக வரலாறு இல்லை. அதனால் தான் பெரிய பெரிய பணிகள் நடக்கின்ற போது கூட ஒரு ஓரத்தில் தவாஃபுக்கு இடமுண்டு. தவாஃப் செய்து கொண்டிருப்பவர்கள் செய்து கொண்டே இருக்கட்டும். ரமலானுடைய தராவிகள் நடைபெறுகிற அதே நேரம் தவாஃபும் நடைபெறும். தவாஃப் நிறுத்தப்படுவதில்லை. எனவே இந்த காபாவினுடைய நிறுத்தப்படாத தொடர் சங்கிலியில் இன்றைக்கு போகின்ற ஹாஜிகளின் பட்டியலையும் அல்லாஹ் சேர்த்து விட்டான் என்பதின் ஹாஜிகளுக்கான பெரிய செய்தி. ஹஜ்ஜினுடைய ஆயத்துக்கு விளக்கம் எழுதும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த ஹஜ் செய்வதற்கு ஆள் இல்லை என்கின்ற சூழ்நிலை வருமேயானால், அப்படி ஒரு நேரம் வந்துவிட்டால் உலகம் அழிந்து போகும். லவ்லம் யஹுஜ்ஜு ஹாதல் பைத் அஹதும் மினன்னாஸ் லஅத்பகல்லாஹு ஸமாவாதி வல் அர்த். வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் ஒட்டி விடுவான், அழித்து விடுவான் என்ற பொருள். அதனால் தான் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் தங்களுடைய நாவால் பாக்கியம் பொருந்திய வார்த்தைகளால் பல்வேறு துவாக்கள் செய்தார்கள். முதல்ல இந்த ஹாஜிகள் கவனிக்க வேண்டும், இந்த பிரயாணம் இஸ்லாமிய புனித சின்னங்களை நோக்கிய பயணம். இது ஒரு காதல் பயணம். இந்த பயணம் அடையாளங்களை நோக்கிய பயணம். அல்லாவின் அடையாளங்கள். இறைவனுக்கு அவதாரம் இல்லை, இறைவனுக்கு உருவம் இல்லை. அல்லாஹ் பூமியிலே உருவத்தால் தோற்றுவதில்லை, தோற்றம் அவனுக்கு கிடையாது என்பது இஸ்லாமிய அடிப்படை. அப்படியானால் உருவமற்ற இறைவன் ஒருவேளை செய்திருக்கிறான், தனக்கென சில அடையாளங்களை பூமியிலே வைத்திருக்கிறான்.
காபா ஒரு அடையாளம், ஹஜ்ருல் அஸ்வத் ஒரு அடையாளம், மகாம் இப்ராஹிம் ஒரு அடையாளம், சஃபா மருவா, மீனா, முஸ்தலிஃபா, அரஃபா இதுவெல்லாம் ஒரு அடையாளம். ஒரு ஆள் இல்லாத போது அவனின் அடையாளங்கள் போற்றப்படும். மகன் இறந்து போய்விட்டான், தாய் என்ன செய்வாள் என்று தெரியுமா? அவன் துணியை வைத்து கொண்டு அழுவாள், அவனுடைய போட்டோவை வைத்து கொண்டு அழுவாள். அவனோடு சம்பந்தப்பட்ட எது கிடைத்தாலும் அது தான் ஆசார் என்கிறோம், அது தான் அடையாளம் என்கின்றோம். ஒரு மனிதன் இல்லாத போது அவரின் அடையாளங்கள் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் அல்லாவுக்கு தோற்றமில்லை, ஆனால் அவனின் அடையாளங்கள் அங்கே இருக்கிறது. அந்த அடையாளங்களை நோக்கிய பயணம்தான் ஹஜ் பயணம். உண்மையாகவே உளப்பூர்வமாக ஈமானை வைத்திருப்பவர்கள் ரசித்து ரசித்து சுவைத்து சுவைத்து செய்ய வேண்டிய பயணம் இந்த ஹஜ்ஜினுடைய பயணமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலக உலமாக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? இஸ்லாத்தில் காபாவை விட சிறந்த நினைவு சின்னம் இல்லை. உலகத்திலே காபாவை போன்று ஒரு நினைவு சின்னம், சிறந்த ஒரு நினைவு சின்னம் எதுவும் கிடையாது என்கிறார்கள். காபா இன்றைக்கு கிட்டத்தட்ட நாம் பெற்றிருக்கின்ற இந்த காபா ஆரம்ப காலத்திலே இருந்து 10க்கு மேற்பட்ட முறைகள் கட்டியிருக்கிறார்கள், புதுப்பித்து இருக்கிறார்கள், நிர்மாணம் செய்திருக்கிறார்கள், சேதாரங்களை சரி செய்திருக்கிறார்கள். மொத்தத்தில் அங்கே கட்டிட விஷயம் 10க்கும் மேற்பட்ட முறைகள் நடந்திருந்தாலும் பிரபலமான ஒன்று முதன் முதலில் காபா இடம் குறித்து அளவு குறித்து மலக்குகள் கட்டிய காபா, அதுதான் இஸ்லாமிய வரலாறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாம் கெட்டவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் தடவையாக ஹஜ்ஜுக்கு வருகின்ற போது தவாஃபிற்கு காபா தயாராக இருந்தது. அப்படியானால் முதல் கெட்டியவர்கள் மலக்குகள். அதன் பின்னாலேயே இந்த காபாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தூக்கி நிறுத்தி உலக முஸ்லிம்களுக்கு அர்ப்பணம் செய்தார்கள் அல்லவா? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் என்று பிரார்த்தனை செய்தார்கள், என்று துஆ ஓதினார்கள். நாங்கள் ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான், எனக்கும் இந்த ஹஜ் உம்ராவுடைய பாக்கியம் எனக்கு கிடைத்து விடாதா, எப்போ எனக்கு கிடைத்து விடும் என்று ஒவ்வொருத்தரும் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இந்த பாக்கியம் கிடைத்து விடுவதற்கு ஒரு அருமையான ஒரு துஆவை சொல்லித் தரட்டுமா? என்ன துஆவண்டா, இன்று வசதி படைத்தவர்களும் இந்த ஹஜ் உம்ரா செய்கிறார்கள். வசதி படைக்காதவர்கள், பணம் காசு அற்றவர்கள், வசதியே இல்லாதவர்களும் கூட அதை செய்கிறார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய பிரார்த்தனையிலே அவர்கள் சேர்த்தி கொண்டார்கள், ரப்பே ரஹ்மானே, எனக்கு இந்த ஹஜ் உம்ராவுடைய பாக்கியத்தை எனக்கு நசீபாக்கி வைத்திடு, வாழ்நாளில் ஒரு முறையாவது சரி எனக்கு இந்த பாக்கியத்தை தந்துவிடு ரப்பே ரஹ்மானே, நாம் மரணிப்பதற்கு முன்னாலே சரி எனக்கு இந்த பாக்கியத்தை எனக்கு தந்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அதன் மூலம் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வசதி வாய்ப்பை கொடுத்து அந்த பாக்கியத்தை அடைந்து விட்டார்கள். அப்படியான ஒரு சிறப்பான ஒரு துஆவை சொல்லட்டுமா? இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பிரார்த்தனையிலே சேர்த்தி கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அர்சுகுனா ஹஜ்ஜ பைத்திகல் ஹரம் வஸியாரத நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம அர்சுகுனா ஹஜ்ஜ பைத்திகல் ஹரம். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை வழங்குவாயாக. வசியாரத நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலா ஷரீஃபை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக என்று ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பிரார்த்தனையில நீங்க கேட்டுக்கொண்டு வாங்க. நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை கொடுத்து விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹஜ்ஜினுடைய சிறப்பை சொன்னார்கள். மன் ஹஜ்ஜ லில்லா ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக். கணவன் மனைவி ஒன்று சேராம பாவமான காரியங்களில ஈடுபடாம எவன் ஒருவன் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் செய்வானோ, அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் செய்கிறேன் என்ற நோக்கத்துடன் ஒருவன் ஹஜ் செய்வானோ, ரஜஅ கயௌமி வலதத்ஹு உம்முஹு, அவனுடைய தாய் அவனை பெற்றெடுத்த நாளை போன்று ஒரு குழந்தை தாயுடைய வயிற்றிலிருந்து பிறக்கும்போது எதுவுமே அறியாத, எதுவுமே தெரியாத, பாவமே செய்யாத அன்று பெற்ற பாலகனாய் பிறப்பானே, இது போல அவன் மீளுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த பாக்கியத்தை அடைவதற்கு அல்லாஹு தாலா நமக்கு நசீபாக்கி வைப்பானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.